வணக்கம் நண்பர்களே, இன்று சண்டே. இந்த Sunday special mutton chicken எடுத்தால் தானே இன்றைக்கி சண்டே போகும். அதை பற்றி தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பாருங்கள், தாரமங்கலத்தில் ஸ்பெஷல் மட்டன் கடை தான். நிறைய சேல்ஸ் ஆகும். ஜனங்கள்லாம் விதவிதமாக கேட்பாங்க, எனக்கு தலை கொடு, கால் கொடு, ரத்தம் கொடு, குடல் கொடு அப்படிலாம் விதவிதமாக கேட்பாங்க. கடையில் போனோம்னா ஆட்டில் ஒவ்வொரு பாகங்கள் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், ஒரு குடல் வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ரத்தம் அது 100 ரூபா தான். கால் வந்து 150 ரூபா. 4 கால் சேர்த்து 150 ரூபா. சூப் வச்சு குடிப்பாங்க. அந்த மூட்டு வலி, கை கால் வலி இருக்கிறவங்களாம் சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி மட்டன் எடுத்துருக்குறேங்க. ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. பாருங்க, மட்டன் நல்லா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ரெகுலராகவே மட்டன் எடுத்து ஸ்ப்ரே பண்ணி சாப்பிட்டு பழக்கம் எடுப்பா. ரத்தம் காட்டுற பாருங்க, இது 100 ரூபாங்க. அந்த ரத்தம், ஆட்டோட ரத்தம் 100 ரூபா. இது எடுத்து பொரியல் பண்ணி நம்ம கிராமத்து பகுதியில் வந்து பச்சை பயிறு இதெல்லாம் போட்டு செய்வாங்க.
அவங்க ரெண்டு மூணு சேனல் வச்சுக்கிறாங்க.
இது நம்ம சிக்கன் கடைக்கு வந்திருக்கிறோம். அந்த சிக்கன் யாருக்குனாக்கா, எங்கள் வீட்டில் எங்கள் சின்ன நாய்க்குட்டி ரோலக்ஸ் இருக்கிறான்ல, அவனுக்காக இந்த சிக்கன் எடுக்க வந்திருக்கிறேன்.
இது எவ்வளோண்ணா? அது 100 ரூபா.
ஏன்னா அவன் டெய்லி சிக்கன் தவிர வேறு சாப்பிட்றதே இல்லை. அவன் அப்படியே பழகிட்டான். வேறு முட்டை கொடுத்தாலும் சாப்பிட்றதில்ல, வேறு பால் எதுவுமே கிடையாது. டெய்லி சிக்கன் தான். அதனால் அவனுக்காக இப்போ சிக்கன் எடுக்க வந்திருக்கிறேன். இப்போ 2 பேரும் மட்டன், எங்களுக்கு மட்டனும் அவனுக்கு சிக்கனும். ரெகுலராகவே மட்டன் எடுத்து ஸ்ப்ரே பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் சலுப்பாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி குழம்புலாம் இருக்குது, குழம்பு கறி சாப்பிட்லாம் அப்படின்னு எங்கள் வீட்டில் கேட்டிருக்கிறேன். அதுக்கு பாருங்கள், வெங்காயம் வாங்கிட்டு வச்சுறாங்க. வெங்காயம் வாங்கிட்டு போகிறேன். தக்க தேங்காய் எல்லாமே அங்கேயே இருக்குது. எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நீ அப்படியே சாப்பிட்டு சூப்பராக ஒரு புடி பிடிக்கலான்ட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன். சளி வேறு பிடிச்சிச்சிங்களா, பேசும்போது கொண கொண கொணன்னு கேட்குது. எங்கள் பாருங்கள், எங்கள் ரோலக்ஸு அவனுடைய சாப்பாட்டுக்கு வெயிட்டிங் எப்படி படுத்துருக்கிறான்னு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்பா மாதிரி நீட்டி படுத்துருக்கிறான். சரணாகதி அடைஞ்சிட்டான் சாப்பாட்டுக்கு. அவனுக்காக வெயிட்டிங். அவனுக்கு பாருங்க போட்டு வச்சாச்சு. எப்போ அவனுடைய பாத்திரத்தில் போடுவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறான். ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கிறான். அவனுடைய தட்டில் போட்டு பிணைஞ்சி வச்சா தான் சாப்பிடுவான். பாருங்க, அவன் குழம்பு இருக்குது, எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. அதுதான் பார்த்துட்டு நீட்டி நெளிச்சு படுத்துட்டு இருக்கிறான். போடுவாங்க போடுவாங்க போடுவாங்க. குழம்ப பார்க்கறது நம்மளை பார்க்கறது, குழம்ப பார்க்கறது நம்மளை பார்க்கறது. அந்த வாசம் அவனை ரொம்ப சுண்டி இழுக்க மாட்டிருக்குது. கறி மசாலா வந்து எங்கள் வீட்லேயே அவங்களே சொந்தமாக அரைச்சிக்குவாங்க. ஏன்னா சொந்தமாக டேஸ்ட்டு வரட்டுங்கிறதுக்காக கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு வறுத்து மிளகாலாம் போட்டு காரம் கறி குழம்புனா கொஞ்சம் சுருக்குன்னு வைப்பாங்க. ஏன்னா கறி குழம்பு கொஞ்சம் சுருக்குன்னு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்கள், அவனுக்கு இப்போ சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. அவன் சாப்பாடு இப்போ எனக்கு இட்லி செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ எங்கள் ரோலக்ஸுக்கு தான் சாப்பாடு போட்டு ஆற வச்சுருக்குது. பார்க்குறான். சரி, இங்கே உட்காந்துருந்தா ஆகாதுன்ட்டு அப்படியே வெளியில் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவான். வந்து தான் அப்படியே சாப்பிட போகிறான். அடுத்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து எனக்கு டிஃபன் வரும். இந்த சண்டே உங்கள் வீட்டிலலாம் மட்டனா சிக்கனா அதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் எப்படி எந்த விதத்தில் செய்வீங்க அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், இப்போ சமையல் கட்டுக்கு போயிட்டான் அவன். இப்போ எனக்கு இட்லி ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது நாமளும் போட்டு சாப்பிட வேண்டியது தான். 2 4 6 7 இட்லி, 2 4 6 7 இட்லி. இது என்னவோ சின்ன பிள்ளைங்க புட்டு செஞ்சு விளையாடுமா அப்படி இருக்குது இட்லி. நல்லா வச்சு பொரிச்சு இப்போ குழம்பு தனியாக பாருங்கள். சொன்னல, என்னது கறியில் வெந்த குழம்பு அதை போட்டு சாப்பிட்லான்ட்டு தனியாக அதை இருத்து அதை மட்டும் சாப்பிட போகிறேன். ஏன்னா இதெல்லாம் எங்கள் அம்மா இருக்கும் போது செஞ்சது. இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா வந்ததுக்கப்புறம் அதை வறுத்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் பழகிடுச்சு. இப்போ பழைய டைப்பில் குழம்பு எடுத்து கறியில் இருக்கிற குழம்பு சாப்பிட்லான்ட்டு தான் பார்த்துருக்குறேன். அதுக்காக தான் இன்றைக்கி இப்படி செஞ்சு கொடுக்க சொல்லிட்டுருக்கிறேன். அவங்களும் செஞ்சிட்டாங்க. நானும் மூட்டு மூட்டு போடுறேன். அது எங்கேயோ பெரிய பெரிய பீஸாக வர மாட்டேங்குது, சின்ன சின்ன பீஸாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆகா, முதல்ல ஒரு வழியாக வந்து சேர்ந்தது. இதெல்லாம் எடுத்து அப்படி தொட்டு சாப்பிட்டு பார்க்க இதுக்கு வந்து சட்னி அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சட்னி வேண்டாம், சட்னி இங்கே மிக்ஸ் ஆனிச்சுன்னா டேஸ்ட்டு மாறி போயிடும், முதல்ல இதை மட்டும் தொட்டு சாப்பிட்லான்ட்டு எடுத்து போட்டு சாப்பிட ஆரம்பிக்க போகிறேன். இட்லி எடுத்து அப்படி தொட்டு சாப்பிட, கறியில் தொட்டு சாப்பிட்றது, குழம்புல தொட்டு சாப்பிட்றது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வைக்கிற குழம்பு இந்த கலரில் தாங்க இருக்கும். அப்படி எடுத்து இன்னும் முழு இட்லி எடுத்து அப்படியே சாப்பிட நினச்சிக்காதீங்க. எடுத்து கொஞ்சம் ஊற வச்சேன். ஏன்னா கொஞ்சம் ஊறுனுச்சுன்னா இன்னும் டேஸ்ட் ஆகும்லன்ட்டு. சுட சுட இட்லி சர்ச்சில் குழம்புல ஒட்டாது. எடுத்து நல்லா ஊற வச்சு குழச்சி அடிச்சேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி குழச்சி அடித்தா தான் கறி குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்காது. சாப்பிட்டா முடிச்சதுக்கப்புறம் அந்த காரம் கொஞ்ச நேரம் நாக்கிலே தங்கும் பாருங்க, அப்படின்னு ஊதுற அளவுக்கு இருக்கும். அப்படி கறி குழம்பு அப்படி சாப்பிட்டா தான். இன்னொன்று அதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா, இப்போ எனக்கு சளி பிடிச்சிருக்குது. இந்த மாதிரி சளிங்களுக்கெல்லாம் அதை கொஞ்சம் காரமாக சாப்பிட்டாக்கா சளி விட்டுடும். அதுக்காக தான் இப்போ கறியை வச்சு சாப்பிட்றோம். ஈரல் இது இப்போ தொட்டது இது ஈரல் கறி ஒவ்வொன்றா ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது. எலும்பெல்லாம் எங்கள் ரோலக்ஸுக்கு கொடுத்துறது. நான் எலும்பு வந்து அவனே கடிச்சிருவான், அதனால் அவனுக்கு கொடுத்துறது. எங்கள் வீட்டு சண்டே மட்டனோட சூப்பராக போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பர்.